அன்பு குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோடை விடுமுறை வந்தாலே ஒரு பக்கம் குழந்தைகள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பெற்றோர்களாகிய நீங்கள் எப்படி இந்த சுட்டெரிக்கும் வெயிலில் குழந்தைகளை பத்திரமா நம்ம பார்த்துக்க போகிறோம், சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிற சின்ன படபடப்பு உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கோடை காலத்தை எப்படி மாணவர்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு பயனுள்ளதாக நீங்கள் மாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றைய சிந்தனையாக சொல்ல போகிறேன். இந்த கோடை விடுமுறை காலம் ஒரு சிறந்த காலம். உங்கள் குழந்தைகளோட நீங்கள் ரொம்ப நேரம் செலவு செய்யறக்கும், அவங்களுக்கு சின்ன சின்ன நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பாக இந்த கோடை விடுமுறை காலத்தை நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நல்ல வெயிலில் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, வெளியே போய் விளையாடணும்னு விரும்புவாங்க. அப்போ உடல் உஷ்ணம் சம்பந்தமான அனைத்து வியாதிகளும் அவங்களுக்கு வரும். அதை நீங்கள் அவங்ககிட்ட பக்குவமாக புரிய வைத்து அந்த வெயில் நேரத்தில் உள் விளையாட்டு, உள் அரங்க விளையாட்டுகளான தாயம், பரமபதம், சதுரங்கம், பல்லாங்குழி போன்ற விளையாட்டுகளை நீங்கள் அவங்களுக்கு விளையாட வைக்கலாம். அடுத்ததாக என்ன பண்ணணும், செல்ஃபோன் பார்க்குறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க இந்த கோடை விடுமுறை காலத்தை எந்த பயனுமே இல்லாமல் செல்ஃபோனை பார்த்தே முடிச்சிருவாங்க. அதிலிருந்து அவங்கள மாற்றி அவங்கள ஓய்வு நேர விருப்பச் செயல்களான தோட்டக்கலை, ஓவியம் வரைதல், இசை, சமையல், நடனம் போன்ற அவங்களுடைய விருப்பச் செயல்களை அவங்கள நீங்களும் கூட நின்று ஈடுபடுத்தி பயனுள்ளதாக மாற்றணும். இது மட்டும் பண்ணால் பத்தாது, அவங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப அக்கறை செலுத்தணும். எப்படி உடல் உஷ்ணத்திலிருந்து அவங்கள தப்பிக்க வைக்கிறதுக்கு இந்த கோடைக்கால குளிர்பானங்களான இயற்கையான நீர்மோர், கம்பங்கூழ், இளநீர் இதையெல்லாம் நீங்கள் வீட்டிலேயே தயாரித்து கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கலைன்னா நல்ல சுத்தமான தண்ணியை அவங்கள நிறையா குடிக்க வைங்க. ரெண்டு நேரமும் அவங்கள நல்ல நீரில் குளிக்க சொல்லுங்க. சின்ன சின்ன வீட்டு வேலைகளை அவங்கள உங்களுக்காக செய்ய பழக்குங்க. அவங்க வேலைகளை அவங்களாகவே செய்யறக்கு பழக்குங்க. எடுத்த பொருட்களை அவங்கள எடுத்த இடத்துலையே வைக்க பழக்குங்க. இது அத்தனையும் நீங்கள் செய் செய்ய பழக்குனீங்கன்னா அவங்களுடைய கோடை விடுமுறை காலத்தை பயனுள்ளதாக மாற்றிய மனநிறைவு உங்களுக்கும் மகிழ்ச்சி மகிழ்ச்சியும் கிடைக்கும் அப்படின்னு கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.